ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய 2ஆம் தேதி வரக்கூடிய அமாவாசை, மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா 10 நாளும், அதாவது அந்த 10 நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி. ஆரம்பிச்சு 12ஆம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க, இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் 31ஆம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 21ஆம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது 31ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசினா தனுசு ராசி தான்.
ஏன் குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிப்பாங்கன்னா, இந்த ராசியுடைய அதிபதி யாரும் பாருங்க, குரு பகவான். அப்ப தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி என்பர்கள். எப்போதுமே தனுசு ராசிக்கு தன் குடும்பத்துக்காக எல்லாமே இழக்கக்கூடிய குணம் கண்டிப்பாக இருக்கும். குடும்ப ஒரு பொறுப்பு எடுத்துப்பாங்க. ஒரு குடும்பத்தை எடுத்து வழி நடத்தக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு லக்னம் ஒண்ணு தனுசு ராசி. ஏன்னா இது ஆன்மீகையான இயற்கையான ஞான அறிவு எப்போதுமே தனுசு ராசியில இருக்கும். படிக்காத குழந்தை கூட நல்ல ஒரு பார்க்கறதுக்கு முக தோற்றமாக ஒரு பார்த்த உடனே நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு கௌரவம், ஒழுக்கமான குணம்னு நல்ல புள்ளன்னு பேர் எடுக்கக்கூடிய நபர்களே தனுசு ராசிக்காரங்க தான். தனுசு ராசி தனுசு லக்னம் ரெண்டையுமே எடுத்துக்கோங்க, இந்த குணம் அப்படியே இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க. அவருடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல நல்லா பாருங்க. நீங்க பிறப்பு ஜாதகத்துல இந்த அக்டோபர் மாசம் இப்போ உங்களுக்கு என்ன திசா புத்தி நடக்குது அப்படின்னு பாருங்க. ஏன்னா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு தான் நம்ம பலன் எடுக்கணும். ஏன்னா நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம், இப்ப என்ன திசா புத்தி நமக்கு நடக்குது, அதுக்கு ஏத்தாப்புல இந்த கோச்சாரம் பலன் கொடுக்குதான்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்ப தனுசு ராசிக்கு எது மாதிரியான பலனை கொடுக்க போறதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரக அமைப்பை பார்த்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார், 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், ரிஷப ராசியில 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது மீன ராசியில உங்களுக்கு 10ஆம் இடத்துல சூரியன், கேது பகவான், புதன் பகவான் ஒரு 3 கிரகங்கள் 10ஆம் பாவத்துல சஞ்சாரம் செய்றாங்க. 11ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 4 கிரகம் பெயர்ச்சி ஆகுது. ஃபர்ஸ்ட் கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா 10ஆம் தேதியே, நான் சொல்றது அக்டோபர் மாசம் 10ஆம் தேதியே புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றார். 12ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வந்து சுக்கிர பகவான் வந்து 12ஆம் பாவத்துக்கு வர்றார். அடுத்து சூரியன் 17ஆம் தேதி அக்டோபர் 17க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரும் 11ஆம் லாபஸ்தானத்துக்கு வர்றார். நல்லா பாருங்க, கேதுவை விட்டு சூரியனும் புதனும் விலகி வர்றாங்க. ஏன்னா கேதுவுடைய பிடியில இந்த சூரியன் புதன் இருந்தாங்க 10ஆம் இடத்துல, இப்ப விலகி வர்றாங்க. இது வர்றது மிகப்பெரிய ஒரு நல்ல யோகம். என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு எல்லாருமே கெட்ட பலன் சொல்றாங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்கார், கெடுத்து விட்டார், கெடுத்து அப்படின்னா கிடையாது. ஜாதகத்துல நல்லா திசாபுத்தி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனைகளா இருக்கும். ஒண்ணு கிடையாது. ஒன்ன பிரச்சனைனா ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை, வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு செலவுகளை நிறைய நிறைய பேர் கொடுத்துருப்பார். உண்மையில நான் சொல்றேன், நிறைய பேருக்கு அந்த விரைய செலவு இருந்திருக்கும். கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையாம தள்ளி தள்ளி போறது, வேலையை மாத்திக்கிட்டே இருக்கிறது, இன்னும் வேலை தேடிக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி தனுசு ராசி எல்லாம் பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு மன உளைச்சல் கண்டிப்பா இருந்திருக்கும். கொஞ்சம் அது ரெண்டாம் வீடு வர்றதுனால, காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு இந்த சுக்கிரன் வீடு வர்றதுனால கொஞ்சம் பொருளாதாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பார். இவ்வளவு நாள் நல்லா சம்பாரிச்சிருந்திருப்பீங்க. இந்த ஒரு வருஷமா கொஞ்சம் வருமானங்கள் எல்லாமே கொஞ்சம் அப்படியே சுலவாகும். அது மாதிரி அமைப்பை கொடுத்துருப்பாரு. அப்புறம் விரைய செலவு, இடம் விட்டு இடம் போறது, ஒரு மன அலைச்சல்கள், இது மாதிரி நிறைய தடைகள், படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இது மாதிரி ஒரு மந்தமான தன்மையை கொடுக்குறது, இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு. நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில பேருக்கு அந்த வருத்தங்கள் கண்டிப்பா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. சில பேருக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. இப்ப பாருங்க, இதுல என்ன ஒரு நல்ல பலன்னா, பொதுவா பாருங்க, 20ஆம் தேதி வரை செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு. செவ்வாயை ஏன் நான் பொதுவா அதுல மென்ஷன் பண்றேன்னா, குரு நிக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து மிருகசிரிடம், செவ்வாயுடைய நட்சத்திரம் நிக்கிறார். அந்த செவ்வாயை உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப தனுசு ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கெட்ட பலன்கள் குறையும் நான் சொல்லுவேன். பெருசா முன்னாடி இருந்துச்சு பாத்தீங்களா, அதை விட கொஞ்சம் இப்ப கம்மியா குறையக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. கண்டிப்பா 100க்கு 100% கொஞ்சம் நல்ல பலன்கள் இந்த அக்டோபர் மாசத்துல இருக்குது. அதையும் தாண்டி பாருங்க, உங்களுக்கு 11ஆம் இடத்துல 7ஆம் வீட்டு அதிபதி புதனும் வர்றாரு, பாக்யாதிபதி சூரியனை இணைகிறாங்க. 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் நிக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு பொருளாதாரமோ இன்கமோ வருமானமோ பெருகி வர்றதுக்கு என்னை பொறுத்தவரை நிறைய வாய்ப்புகள் யாருக்குன்னா தனுசு ராசிக்கு இருக்குது. எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானங்கள், வாழ்க்கையில எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானங்கள் யாருக்கு வரும்னா கண்டிப்பா தனுசு ராசிக்கு உண்டு. வருமானத்தை எக்காரணத்தை கொண்டு குறைய விட மாட்டாரு. ஏன்னா அங்கேயும் நான் பார்த்துட்டேன், ரெண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்துல சதய நட்சத்திரத்துல போறாரு. அதாவது இந்த சதய நட்சத்திரங்கிறது பாருங்க, பொதுவாகவே பாத்தீங்கன்னா ராகுவுடைய நட்சத்திரம். யாருடைய நட்சத்திரம்? ராகுவுடைய நட்சத்திரம். ராகுங்கிறது பொதுவா பாத்தீங்கன்னா அவர் 4ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 4ஆம் இடத்துல அவர் இருக்கும்போது என்னை பொறுத்தவரை இங்க தடைகளை கொடுக்க மாட்டார். எந்த ஒரு தடைகளுமே கொடுக்கறது வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதாவது இந்த ராகு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால அங்கே கெட்ட பலன் வந்து பெருசா பார்க்க தேவையில்லை. ஒரு சுப நல்ல பலன் தான் என்னை பொறுத்தவரை இந்த தனுசு ராசிக்கு நல்ல டைமை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது, லோன் சம்பந்தப்பட்ட விஷயம் மூவ் பண்றது எல்லாமே பாருங்க, என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு நல்ல டைம் இருக்கு. தனுசு ராசிக்கு நல்ல ஒரு டைமா வருது. இப்ப நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இது சம்பந்தப்பட்ட விஷயம் மூவ் பண்றது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரும்.
இனிமே இந்த உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா வராது. நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்களேன், உங்க லோன் உங்களுக்கு உடனே சாங்ஷன் ஆகும். எது சம்பந்தப்பட்ட விஷயம் லோன் கேட்டாலும் சரி நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த வருத்தங்கள் குறையும். ஏன்னா அந்த கேதுவை விட்டு இந்த புதன் வந்துட்டாருன்னா ஒண்ணு இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குடும்பத்துல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். லாபங்கள் வருமானங்கள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு குடும்பத்துல. அடுத்து காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி சம்பந்தமா, அரசாங்கம் சம்பந்தமா யாரெல்லாம் ஜாதகத்துல சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலையை எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு தனுசு ராசி என்பதுக்கு பக்கவா இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். வீடு, வண்டி, வாகனம், இந்த கோர்ட்டு கேஸு, வழக்கு எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் பண்ணணும், புதுசாக ஆரம்பிக்கணும்னா கண்டிப்பா தைரியமா ஆரம்பிங்க. தொழில நல்ல லாபங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அனுகூலமா அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசியை பொறுத்தவரை தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்ணணும்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க. ஏன்னா புதன் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாவே தொழில் சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. அப்ப நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பா கொடுத்துருவார், தொழில் ரீதியா சொல்றேன். அப்ப நிறைய பேர் தனுசு ராசிக்காரங்க தொழில் சார்ந்த விஷயம் நல்லா அனுகூலமா வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. மாமனார் மாமியார் உறவு சார்ந்த விஷயம் இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி நகை வாங்குறது, பொருள் வாங்குறது, இது மாதிரி நிறைய அனுகூலத்தை கொடுப்பாரு. அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் ஜாதகத்துக்கு லாட்ரி யோகம் முயற்சி பண்றாங்க. வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% இந்த லாட்ரி யோகங்கள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா அனுகூலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர்களை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் சம்பந்தமா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், மருத்துவ ஃபீல்டு எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலங்கள் தனுசு ராசிக்கு இருக்குது. இதுல நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல டைமிங் இருக்குது. தொழில் உத்தியோகம் எல்லாமே பாருங்க என்னை பொறுத்தவரை இனிமே நல்லா இருக்கும். உங்க காலங்கள் எதிர்காலங்கள் நல்லா இருக்கும். 20ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க எல்லா விஷயத்துலையுமே. புதுசா ஜாமீன் போடுறது அக்டோபர் 20க்கு அப்புறம் நான் சொல்றேன். ஒரு விஷயத்துல கவனமா பயணிக்கிறது எல்லாமே இந்த அக்டோபர் 20க்கு கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். எப்போதுமே தனிமையை விரும்புவாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும், நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அதை டக்குன்னு புரிஞ்சுக்கூடிய பக்குவமான குணம் மூல நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க நல்ல டைம் அமைச்சு கொடுக்குறாரு. தொழில்ல வருமானம் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே நிறைய பேருக்கு இந்த 17க்குள்ள கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே வரும். வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாட்டு வெளியூர்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது மாதிரி நிறைய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது, கணவன் மனைவி ஒற்றுமை வருது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் அனுகூலம் வருது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமானவங்க, குடும்பத்தை ஃபேமிலியை ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள், இதுலயுமே ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. குடும்பம் குடும்பம், ஃபேமிலி ஃபேமிலி, இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. எனவே குடும்பத்துல நல்ல ஒற்றுமை சார்ந்த விஷயம் அனுகூலமாக ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு ஒழுக்கமான குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரது வாய்ப்பு இருக்கு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை, ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு தேடி வருது. புராணத்துல பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் வரது வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தைரிய குணம் இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இனிமே எந்த விஷயம் இருந்தாலும் நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா உலகை ஆளக்கூடிய திறமை வருது. படிப்பு கல்வியில உயர் பதவி வருது. தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள், வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல வெற்றிகள் வரும். அதே மாதிரி பாருங்க, தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறார். வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.